எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வீட்டில் இருக்க துணி தைக்கிற ஊசியை வச்சு ஒரு பூ மாலை எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு மாலை கட்ட தெரியணும்னு அவசியம் கிடையாது, கோக்க தெரிஞ்சாலே போதும். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வகை கலரில் பூ எடுத்திருக்கேன். சின்ன சின்ன ரோஸ் வந்து எல்லோ கலர்லேயும் ரெட் கலர்லேயும் எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் உங்களுக்கு கோத்து காமிக்க போகிறேன். வீட்டில் துணி தைக்க நம்ம யூஸ் பண்ணுற சாதாரண சின்ன ஊசியை எடுத்திருக்கேன். நூலை வந்து ரெட்டைப்பட்டையாக கோத்து எடுத்துகிட்டு பூவோட காம்புக்கு நடுவில் இந்த மாதிரி ஊசியை குத்தி வெளியில் எடுத்துக்கிறேன். நடுவில் குத்தும்பொழுது பூ வந்து காம்பு உடையாது. பூ காம்போட நடுப்பகுதியில் நம்ம குத்தி எடுத்தோன்னா பூவும் கீழே விழாது, நமக்கு கரெக்டாக நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லோ கலர் ரோஸ் வந்து ஒரு 10 போல் கோத்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் ரெண்டு லேயராக அதை அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். ஒரு 10 போல் பூவை இந்த மாதிரி கோத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம கையாலேயே கோத்து போடும்பொழுது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். வீட்டில் ஏற்ற சாமி படங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கையாலேயே செஞ்சு நம்ம போடலாம். பாருங்கள், எல்லோ கலர் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எப்படி அரேஞ்ச் பண்ணணும் உங்களுக்கு அப்படி காமிக்கிறேன். சின்ன சின்ன பூன்றதுனால நமக்கு அழுத்தமாகவும் இருக்காது, ஈஸியாகவும் நம்மளால் கோக்கவும் முடியும். பெரிய ஊசியாக எடுத்திங்கன்னா காம்பு உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் துணி தைக்கிற சின்ன ஊசியை வச்சு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு கோத்து காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா தேவையான எல்லோ கலர் எல்லாத்தையுமே நான் கோத்து முடிச்சுட்டு எப்படி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். ரெண்டு கலரையும் மாற்றி மாற்றியும் வைக்கலாம் ஒன்று ஒன்றா. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லேயர் வந்து எல்லோ கலரும் அடுத்தது ரெட்டும் வந்து மாற்றி மாற்றி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நூலோட லாஸ்ட்டில் முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். அந்த லாஸ்ட் பகுதி வரலும் இந்த பூக்களை அப்படியே தள்ளிட்டே வந்துடணும். வந்துட்டு அஞ்சு அஞ்சு பூவாக சேர்ந்து வரா மாதிரி ரெண்டு லேயராக நான் வந்து அதை அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஒன்று பக்கத்தில் ஒன்று வரா மாதிரி வச்சு அஞ்சு அஞ்சு பூவாக. இப்போ பாருங்கள், ரெண்டு லேயராக ரெடி பண்ணியாச்சு எல்லோ கலரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்து அதே மாதிரி கோத்துருக்கேன். பாருங்கள், ரெட்டு முடிச்சுட்டு மறுபடியும் எல்லோ சேர்த்துருக்கேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெட்டு எல்லோ ரெட் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு என்கிட்ட இருக்க எல்லா பூவையும் வச்சு இது மாதிரி மாலை நான் ரெடி பண்ணிட்டேன். இது நம்ம வீட்டில் இருக்க சாமி படத்துக்கு போடுறதுக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா பூவையும் கோர்த்து முடித்த உடனே நூல் மீதி விட்டுருந்தோம் இல்லையா, அதை முடிச்சு போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்ம கைகளால் கோத்தா மாலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க சாமி படங்களுக்கு உங்கள் கைகளாலேயே இந்த மாதிரி மாலையை வந்து ரெடி பண்ணி போட்டு அழகுபடுத்தலாம் நம்ம பூஜை அறையை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னுடைய வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.